அன்புக்குரிய சோதர்களே நாம நிறைய பேரு நம்முடைய உறவுகளில் யாராவது இறந்து விட்டால் அவர்களை பார்க்கறதுக்கு போறதுண்டு மையத்தை பார்க்கறதுக்காக நம்ம போவோம் அதற்கு தீதார் பார்க்கிறது என்று சொல்வார்கள் அப்படி நாம தீதார் பார்க்க போகும்போது எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னு அந்த மையத்தினுடைய முகத்தை மூடி இருக்கக்கூடிய துணியை விலக்கி காட்டுவார்கள் நம்ம ஒரு நிமிஷம் ஓனமா அப்படியே நின்றுட்டு அந்த வீட்டுக்கு அந்த பையனோ அல்லது யாரையோ பார்த்து தம்பி பொறுமையா இருங்க அல்லாஹத்தால அவங்களுடைய பாவங்களை மன்னிச்சு அவருடைய நாள் ஆகிறதில் அல்லாஹ் அவர்களுக்கு உயர்வான பதவிகளை வழங்கட்டும் அப்படின்னு ஒரு ஆறுதலை சொல்லிட்டு வந்துருவோம் இந்த மாதிரி பார்க்கும் பார்க்கும்போது நாம என்ன சொல்ல வேண்டும் மையத்தை பார்த்து என்ன சொல்ல வேண்டும் பார்க்கும்போது எந்த நபிகள் நாயகம் சல்லா சஹி முஸ்லீம் சஹி முஸ்லீம்ல அதிகம் இடம்பெற்றிருக்கிறது முஸ்லாத் அகமது பைஹகி ஆகிய நூல்களில் இடம்பெற்றிருக்கிறது ஆறு வகையான துவாக்களை நபிகள் நாயகம் செல்லும் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள் எப்படின்னா அன்னை உம்மு சலமா ரஜித் அவருடைய கணவர் அபு சலமா அவர்கள் இறந்தவுடன் ரசூல்லி சொல்லுங்களுக்கு தகவல் சொல்லப்படுகிறது அவர்கள் வந்து பார்க்கறாங்க கண்ணு விரிஞ்சிருக்கு உடனே கண்ணை மூடுறாங்க மூடிவிட்டு அவர்கள் சொன்ன துவா இது அல்லாஹ்マグஃ firli அபி ஸலமா இறைவா ابو ஸலமாவே மன்னிப்பாயாக இது முதல் துவா அப்ப இறந்திருக்கக்கூடியவருடைய கூடியருடைய பேர் நமக்கு தெரிஞ்சா அவருடைய பெயரை சொல்லி யா அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக அவருடைய பேரை சொல்லி அவருக்காக துவா செய். அல்லாஹ்マグஃ fir lahu இறைவா அவரை நீ மன்னிப்பாயாக வர்ஃ ஃப தராஜதஹு ஃபில் மக்தியீன் நேர்வெளி பெற்றவர்களில் அவருடைய அந்தஸ்தை மகத்துவத்தை நீ உயர்த்துவாயாக நேரளி பெற்றவர்களாக இருக்கும் போது இவருடைய அந்தஸ்திரி உயர்த்தி வைப்பாயாக அவர் விட்டு சென்ற பின்னோர்களில் அவருக்கு நல்ல பகரத்தை தருவாயாக மனைவியை விட்டுட்டு போறாரு பிள்ளைங்களை விட்டுட்டு போறாரு உறவுக்காரங்களை நிறைய விட்டுட்டு போறாரு இவரை நம்பி வேலைக்காரங்க இருப்பாங்க அவங்கள விட்டுட்டு போறாரு இவர்களுக்கெல்லாம் அவருடைய இடத்தில் நல்ல பகரத்தை தருவாயாக இவர் போனதுனால மற்றவங்க எல்லாம் இவருடைய ஆதரவு இருந்தவங்க எல்லாம் பாதிக்கப்பட்டுறக்கூடாது அது மூணாவது

இது ஐந்தாவது ஆறாவது வ நவ்விர் லஹூ சீஹி அவருடைய மன்னறையிலே அவருக்கு நீ வெளிச்சத்தை தருவாயாக இந்த ஆறு துவாக்களையும் நபிகள் நாயகம் செல்வம் பாலேஸ்வரர்கள் ஓதி இருக்கிறார்கள் எனவே நாம் இனிமேல் தீதார் பார்க்க போனால் மையத்துக்கு முன்னால சும்மா கையை கட்டி நின்றுட்டு வந்துடாமல் இந்த ஆறு துவாக்களையும் நாம் ஓத வேண்டும் அல்வாஹும் மஃப்சிர் லஹூ வருசா தரஜ தொகுஃபீல் மஹதியின் பஹ்லு ஹூசி அக்னிஹி கில் காவிரின் பஃப்சிர்லனா வலகு யார்தல் ஆலமீன் பஸ்ஸஹல ஹூசிய கபரிஹி வ இந்த துவாக்களை ஓத வேண்டும் இன்ஷா அல்லா